இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
Puducherry சோலை நகரைச் சேர்ந்த 9 வயது சிறுமி கடந்த 2ஆம் தேதி மாயமான நிலையில் 3 நாட்களுக்கு பிறகு அவரது வீட்டின் அருகில் உள்ள கால்வாயில் சடலமாக மீட்கப்பட்டாள். சிறுமி பாலியல் தொல்லை அளிக்கப்பட்டு கொலை செய்யப்பட்டது பிரேத பரிசோதனையில் தெரிந்தது. இதனை கண்டித்து பல்வேறு தரப்பினர் போராட்டம் நடத்தி வருகின்றனர். கொலை தொடர்பாக சோலை நகர் பகுதியைச் சேர்ந்த கருணாஸ், விவேகானந்தன் ஆகிய 2 பேரை போலீசார் கைது செய்து விசாரிக்கின்றனர். இந்த வழக்கை முழுமையாக துப்பு துலக்கிட எஸ்எஸ்பி கலைவாணன் தலைமையில் சிறப்பு குழு அமைத்து விசாரணை தொடங்கியுள்ளது. சிறுமி காணாமல் போனபோது முத்தியால்பேட்டை போலீசார் தீவிரமாக செயல்படாததால் தான் கொலை நடந்ததாகவும் உடலை கண்டுபிடிப்பதிலும் காலதாமதம் ஏற்பட்டதாக பல்வேறு தரப்பினரும் குற்றம் சாட்டினர். முத்தியால்பேட்டை காவல் நிலையத்தில் பணியாற்றும் இன்ஸ்பெக்டர் முதல் கான்ஸ்டபிள் வரை அனைவரையும் கூண்டோடு மாற்ற முதல்வர் ரங்கசாமி உத்தரவிட்டதாக தகவல் வெளியானது. இந்த நிலையில் முத்தியால்பேட்டை போலீஸ் இன்ஸ்பெக்டர் தனசெல்வம் அதிரடியாக ஆயுதப்படை பிரிவிற்கு மாற்றப்பட்டுள்ளார். அங்கு பணியாற்றிய இன்ஸ்பெக்டர் கண்ணன் முத்தியால்பேட்டை காவல் நிலையத்திற்கு டிரான்ஸ்பர் செய்யப்பட்டுள்ளார். இதேபோல் முத்தியால்பேட்டை Police சப் இன்ஸ்பெக்டர் ஜெயகுருநாதன் ஆயுதப்படை பிரிவுக்கும், அரியாங்குப்பம் சப் இன்ஸ்பெக்டர் சிவபிரகாசம் மீண்டும் முத்தியால்பேட்டை காவல் நிலையத்திற்கு மாற்றப்பட்டுள்ளனர். இதற்கான உத்தரவை Puducherry காவல்துறை தலைமையக எஸ்பி சுபம் கோஷ் வெளியிட்டுள்ளார்.